வணக்கம். நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை. நியூயார்க் சேரகாசிலிருந்து அங்கேருந்து நேராக ஃப்ளோரிடாவுக்கு போனேன். ஃப்ளோரிடாவிலேருந்து அங்கேருந்து ஒகாயோ போனேன். ஒகாயோவிலேருந்து அங்கேருந்து பிட்ஸ்பர்க் போனேன். பிட்ஸ்பர்க்லேருந்து அங்கேருந்து ஜார்ஜியா அட்லாண்டா போனேன். அட்லாண்டாவிலேருந்து அங்கேருந்து நேராக மறுபடியும் florida ஜாக்சன்வில்லுக்கு வந்தேன். இப்போ நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை. இப்போ அடுத்த பயணம் எங்கே அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணங்களை அடுத்து மேற்கொள்ள போகிறேன். ஃப்ளோரிடாவிலேருந்து நேராக seattle தான். இப்போ இந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் பயணம் என்பது உண்மையிலேயே ஒரே நேரத்தில் நான் இவ்வளவு பயணங்களை தொடர்ந்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு நெருப்பு தமிழனுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயணங்கள் முடிவதில்லை. ஐயாயிரம் கிலோமீட்டர் சோழனோடு நானும் என்னோடு சோழனும் தான் இந்த பயணத்தில் பயணம் பண்ண போகிறோம். ஐயாயிரம் கிலோமீட்டர் ஐந்து மூன்று மூ- மூ- நான்கு முதல் ஐந்து நாட்கள் எடுக்கும். பயணம் செய்து பார்ப்போம். நெருப்பு தமிழனுடைய பயணங்கள் முடிவதில்லை. தொடரும் பயணங்களும் இனிமையும்.